Hello viewers, welcome to T N food trial channel. நம்ம இந்த வீடியோவில் Bombay Halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் நூறு கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் வந்து மைதா மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதில் நூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி வச்சுருப்போம். ஒரு பிஞ்சு சால்ட் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு அதை ஓரமாக வச்சுப்போம். அதுக்கப்புறம் அஞ்சு முந்திரி பருப்பு, மூணு பாதாம் பருப்பு அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் நெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். எதுக்குன்னா நான் வந்து நான்ஸ்டிக் எடுக்கல, சில்வர் பேன் எடுத்திருக்கேன். அதனால் அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நெய் விட்டு அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நூறு எம்எல் தண்ணி. நம்ம எந்த அளவில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத மாதிரி. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். கரைஞ்சி கொஞ்சம் கொதி வர டைமில் இந்த மாதிரி கொதிக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ அது கொதிக்கும்போது நம்ம வந்து கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம், ரெட் கலரு, எல்லோ கலரு அந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். அதை கலரையும் சேர்த்துட்டு எந்த அளவு உங்களுக்கு டார்க்காக வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா அந்த தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மாவு, அந்த மாவு கரைசலை வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கரைசல் கரைக்கும் போது வந்து ரொம்ப தண்ணி மாதிரியும் கரைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் கரைக்கக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் பதமாக கரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஆட் பண்ணும்போதும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா கலந்துடுங்க. கலந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் அது வந்து திக்காக ஆரம்பிக்கும், கட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு மறுபடியும் அதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கணும். நெய் இடையில இடையில விட்டு கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோன்னா அது வந்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம பாத்திரத்துலேயும் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். எப்போன்னா கொஞ்சம் அது வந்து கட்டியாகி திரண்டு வர மாதிரி இருக்கும், அந்த டைமில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க நெய் கூடவே.
ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தோன்னா இது வந்து நல்லா திரண்டு வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். நம்ம இப்படி கிண்டிகிட்டே இருந்தோன்னா கண்ணாடி பதத்துக்கு வந்து இந்த ஹல்வா வந்து வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அந்த கண்ணாடி பதத்துக்கு வரும்போது, கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே நமக்கான கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளேட்டுக்கு வந்து இந்த ஹல்வாவை வந்து மாற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம ஹல்வா ரெடி. சூடு ஆறுனா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.